ஆதி சீரியலில் நாளைக்கு ஒரு அட்டகாசமான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதிக்கும் சரி பாரதி ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாண நாள் வந்து புடவை கிஃப்டாக ஆதி மூலமாக வந்து கொடுக்கறதுக்கு தமிழ் வந்து அதிரடியாக திட்டம் போட்டுடுறாங்க. செம்ம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தமிழ் வந்து மாடிக்கு வராங்க, பாட்டுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி என்னாச்சு, என்ன ஒரே யோசனையாகவே இருக்கேன், இன்றைக்கி என்ன நாளுங்கிறத மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, இருக்கிற வேலையில் எனக்கு அப்படி ஒன்றும் பெருசாக ஞாபகம் இல்லை, என்னாச்சு அப்படிங்கிறப்ப இன்றைக்கி அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கல்யாண நாள் அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா, ஆமாம் நான் மறந்தே போயிட்டேனே அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நான் ஒரு ஐடியா வந்து யோசித்து வச்சுருக்கேன், அதை செய்யலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, என்னம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா கையாலேயே வந்து அம்மாவுக்கு வந்து ஒரு புடவை வந்து கிஃப்டாக கொடுக்க சொன்னால் எப்படி இருக்கும், எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிறப்ப, அது முடியுமா அப்படின்னு வந்து கேட்டோன்னே லக்ஷ்மி அம்மா அங்கேருந்து வந்துடுறாங்க. ஏன் முடியாது, அதெல்லாம் வந்து மற்றதை நான் பார்த்துக்கிறேன் தமிழ் அப்படின்னு சொல்கிறப்ப, இதை நீ போய் கேட்க வேணாம், நானே வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவும் சரி தமிழ் ரெண்டு பேரும் வந்து பேசலான்ட்டு போகிறாங்க. போகிறப்ப வந்து ஆதிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, பாரதி கிட்ட வந்து சரியான வந்து ஒரு புடவை கூட கிடையாதுப்பா, அதனால் நீ வந்து அவளுக்கு வேறு இன்றைக்கி கல்யாண நாள் வேறையா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க பசங்கள்லாம் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ ஏதாவது ஒரு புடவை வந்து புதுசாக எடுத்து கொடுக்குறியா அப்படின்னு சொல்கிறப்ப, இவ்வளோ தானே விஷயம், பாரதிக்காக ஒரு புடவை வாங்கி தர மாட்டேன்னா இதுக்கு போய் ஏன் வந்து தயங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் போய் கடைக்கு போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து பாரதிக்காக கடைக்கு போய் புடவை கடைக்கு போகிறாங்க. போய் பார்த்தா இந்த பக்கம் வந்து கரெக்டாக புடவையெல்லாம் வந்து செலக்ட் பண்ணுறப்ப ஏற்கனவே இந்த மாதிரி வந்து புடவையெல்லாம் வந்து ஆதிக்கு வந்து லைட்டாக ஞாபகம் வருது. ஏதோ யாருக்கும் வந்து பார்த்து பார்த்து வாங்கின மாதிரி ஒரு லைட்டாக வந்து ஒரு ஞாபகம் வருது. ஆனால் அதை வந்து சரி நம்ம மற்றதை அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதிக்கு என்ன கலர் புடவை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃபுக்காக வாங்க வந்தீங்களா சார் அப்படின்னு சொல்கிறப்ப ஆதி வந்து பதில் பேசாமல் அப்படியே அமைதியாக இருக்காங்க. சரி நீங்கள் புடவையை காட்டுங்க அப்படின்னு சொல்கிறப்பங்க பாரதியை வந்து ஒரு செகண்ட் நினச்சி பார்த்துட்டு இந்த பக்கம் பாரதிக்கு ஏற்ற புடவையை வந்து செலக்ட் பண்ணிடுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் ஆதி சரிங்க சார் இந்த புடவை அருமையாக இருக்குது, இந்த ஒரு கலெக்ஷன் மட்டும் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா சரின்ட்டு வந்து நல்லா காசு வந்து அதிகமாக வந்து ஒரு 20,000 ரூபாய்க்கு புடவை எடுத்துகிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து கிஃப்ட்டை சரி பார்சல் பண்ணிவிட்டு அப்படியே வந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பாரதி இன்றைக்கி வந்து உன்னோட கல்யாண நாள் வேறையா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க, எனக்கு காலையிலேருந்தே ஞாபகம் இருக்குது, ஆனாலும் எனக்கு என்னை விட்டு தான் அவர் மறந்துட்டார் மொத்த பேரையும், அப்புறம் எதுக்கு திரும்ப அதை பற்றி கல்யாண நாள்லாம் ஞாபகப்படுத்திகிட்டு இருக்கீங்க, எனக்கு என்னமோ ஆதி வந்து உனக்காக புடவை வாங்கி கொடுப்பான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கீங்களா, இருக்கிற பிரச்சனை இல்லை, நீங்கள் புதுசாக வேறு வந்து சொல்லாதீங்க, இந்த இடத்துலேருந்து வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டோன்னா நம்ம எங்கே இருக்கோம்னு கூட தெரியாது. அப்புறம் மித்ரா வந்து இருக்கிற பிரச்சனை, ஆமாம் மித்ராவுக்கெல்லாம் நீ வந்து பயந்துகிட்டு இருக்கியே என்ன, பாரதினா வந்து தைரியசாலின்னு இல்லை பேர், அந்த தைரியம் எங்கே போச்சுன்னு எனக்கு தெரில அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் லக்ஷ்மி மாவும் அலமேலும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அந்த சமயத்தில் தான் வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க, அம்மா எனக்கு என்னமோ மனசு அப்பா வந்து நிச்சயமாக ஏதாவது ஒரு கிஃப்ட்டு உனக்கு கொடுப்பாரோ அப்படின்னு தோணுது அப்படின்னு சொன்னோன்னே பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே பாரதியை தேடி வந்து அவங்க ரூமுக்கு வராங்க. வந்தது மட்டும் இல்லாமல் ஆதி வந்து இந்தாங்க இந்த புடவை வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே என்ன அது திடீர்னு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை எனக்கு என்னமோ தெரில, கடைக்கு போயிருந்தேன்னா கொடுக்கணும்னு தோணுச்சு அதான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் பாரதி உங்களுக்கு வந்து பிடிக்கலையா அப்படின்னு கேட்டோன்னே, சேச்சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே பார்த்தா மித்ரா வந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து என்ன அது ஆதி வந்து நமக்கு ஒரு புடவை இது வரைக்கும் வந்து செலக்ட் பண்ணி வாங்கி கொடுக்கல, ஆனால் எப்போ பார்த்தாலும் இவன் பொண்டாட்டிக்கு வந்து ஒவ்வொன்றா வந்து பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்கானே, இதை பார்க்க பார்க்க வந்து எனக்கு எவ்வளோ கடுப்பாகுது தெரியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் எல்லாரும் போனோன்னா வந்து என்ன சொன்னபடி நினச்சபடி வந்து ஆதி கொடுத்துட்டான் போல புடவை, இப்போ என்ன சொல்கிற அப்படி அவன் மனசில் இருக்கான்னு தெரிஞ்சிச்சா, சரி சரி போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி வாங்க, அவள் தனியாக வந்து அந்த புடவையை பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கட்டும் ரொமான்டிக்காக, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பசங்க எல்லாரையும் அழைச்சிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் பாரதி வந்து புடவையை இப்படி தடவி பார்த்துட்டு அவ்வளோ வந்து சந்தோஷத்தோட பூரிப்போட வந்து இருக்காங்க. இவ்வளோ ஆசையும் வச்சுக்கிட்டு இவ என்னடான்னா எதுவுமே தெரியாத அளவுக்கு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் புடவையை இங்கே வச்சுட்டு போய் குளிச்சுட்டு வராங்க. பாரதி வந்து பார்த்தா இந்த பக்கம் அதுக்கு முன்னாடி இந்த பக்கம் புடவையை வந்து மித்ரா சத்தம் இல்லாமல் வந்து ரூமுக்கு வந்துட்டு இந்த புடவையை வந்து நான் கட்டிக்கிறது தான் சிறப்பாக இருக்கும், உனக்கெல்லாம் வந்து நான் ஆதியை ஒரு தடவை விட்டு கொடுத்ததே போதும், திரும்ப திரும்ப வந்து விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு என்கிட்டேருந்து நீ ஆதியை தட்டி பறிக்கவே விடமாட்டேன், ஒரு சின்ன புடவை கூட வந்து உனக்கு கிடைக்க விடமாட்டேன் இந்த தடவை அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மித்ரா நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இங்கே வந்து பார்த்துட்டு புடவையை காணுமே அப்படின்னு சொல்லி வந்து ரொம்ப கவலையோடு வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அதை திரும்பி பார்க்குறாங்க, என்னடா இது அப்படின்னு சொல்கிறப்ப பாரதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மித்ரா வந்து அந்த புடவையை கட்டி நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ரூமுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த பக்கம் செம கடுப்பாயிடுறாங்கன்னே சொல்லலாம். பாரதி என்னங்க இது வந்து எனக்காக வந்து வாங்கி கொடுத்தது அப்படின்னு. இருக்கட்டும் பாரதி, எனக்கு கல்யாணம் பண்ணிக்க போகிறவர் உனக்கு வாங்கி கொடுக்குறதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்க முடியல, உனக்கு வேணும்னா சொல்லு, நான் வேறு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம், ஆனால் ஆதிக்கிட்டேருந்து நீ புடவை வாங்கணுங்கிறதெல்லாம் வந்து எதிர்பார்க்காத, அது நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தை எப்படியாவது யாராவது ஒருத்தங்க தமிழோ சரி யாராவது ஆதி வந்து பார்த்தாங்கன்னா இதை நான் பாரதிக்கு வாங்கி கொடுத்ததாச்சேன்னு சொன்னப்போ இந்த பக்கம் தமிழோ வந்து ஆதியோ வந்து போட்டு விட்டாங்கன்னா செமையாக வந்து மித்ராவை பலார் பலார்னு ஆதி அடிக்கணும். யார் அடிக்கிறதை எதிர்பார்க்குறீங்களோ அவங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.